பாருங்கோ, ஊருக்குள்ள பாருங்க, தண்ணி எல்லாம் பாருங்க, பார்க்கக்கூடியா இருக்கு பாருங்க. ஊருக்க தண்ணி பாருங்க, இந்த வயல் இப்படியே இனி இன்னும் ஒரு மழை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதால் பாருங்க, இனி இது உள்ளுக்க போயிடும் வெள்ளங்கள். உள்ளுக்க போனால் கொஞ்சம் கஷ்டம்தான். பாருங்க, பாருங்க, ரோட்டை மீறி வெள்ளங்கள் காணப்படுகின்றது பாருங்க. மழை பெய்த காரணமாக ரோட்டை மீறி வெள்ளங்கள் காணப்படுகின்றது பாருங்க. இதால மீனவர்கள் கடந்த வாரம் அதிக கணக்க கஷ்டத்துக்கு மத்தியில் நடந்து வரேன் பாருங்க. இப்படியே போனால் வெள்ளங்கள் முட்டி கொண்டிருக்கும். இஞ்சாலையும் வெள்ளங்கள் பாருங்க, எவ்வளோ காணப்படுகின்றது பாருங்க. இதனால் மக்கள்கள் நடக்க சிரமங்கள். பாருங்க, வெள்ளங்கள் இந்த மத்தியிலும் இப்போ கடற்கரைக்கு வந்து செல்கிறேன் பாருங்க. பாருங்க, ஒரு ஐயா போய் கொண்டு இருக்கிறார் பாருங்க கடற்கரைக்கு. இந்த வெள்ளத்தை தாண்டி தான் போக போகிறார் பாருங்க. இப்படி பாருங்க, இது இப்படியே இந்த வெள்ளங்கள் ஊர்மனைக்கே போகும். ஏங்க கொஞ்சம் போயிட்டு ஊருக்குள்ள பாருங்க. மற்ற இன்னும் ஒரு பூசல் காரணமாக பாருங்க, இன்னும் மழை பெஞ்சால் வெள்ளங்கள் நிரம்பி ஆக்கள் வீடுகள் வெள்ளங்கள் புகுந்து போடும் பாருங்க. பாருங்க, இப்ப மழையும் காத்து அடிச்சு கொண்டு இருக்கின்றது, பார்க்கக்கூடியா இருக்கின்றது பாருங்க. இதோ பாருங்க, வெள்ளங்களை பாருங்க, பார்க்கக்கூடியா இருக்கு பாருங்க. இந்த வெள்ளங்களை பாருங்க, இப்படியே இன்னும் நாலஞ்சு மழையால பாருங்க. இப்போ நாங்கள் இந்த தண்ணி கால் நடந்துக்கிட்டு போகிற ஆள். அப்போ என்னம்மா கடற்கரையில் போனால் இப்போ கஞ்சல் எல்லாம் இருக்கும் வந்து கூட வந்துக்காம. இங்கே பார்த்து சொல்லுங்க அக்கா. சரி, இப்போ நாங்கள் போய் அங்கே போய் பார்ப்போமா? அங்கே இப்போ ரெண்டு மூணு வாடிகள் உடைஞ்சிருக்குன்னு சொன்னாங்க. ஓமே. பாருங்க, நானும் இவரும் தண்ணிக்கால நடந்து கொண்டு போகிறோம். கடல் இந்த சத்தத்தை கேட்க இது உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் அடிகள் கூட இருக்குது, கடல் அடிகள். இந்த டைமில் தொழிலுக்கு யாரும் போயிருக்காங்களோ? போயிலையே. தொழிலுக்கு இந்த டைம் போகிறது இல்லை. ஏனெண்டா அவன் சிலாக்க போவேன், சிலாக்க போக மாட்டேன். அப்படித்தானே?
இல்லை, ஒருத்தரும் போக மாட்டேன்.
ஒருத்தரும் போக மாட்டேன். ஒருத்தரும் போக மாட்டோமாம். ஏனெண்டா இப்போ இந்த டைமில் போட்டை பிடிச்சி ஓடையலாம். போட்டில் இன்ஜினை பூட்டி ஓடையலாம். ஏன்னா ஓட்டடி கூட போட்டு முடிஞ்சிடும், புரண்டுடும். புரண்டுடும் போட்டு. பாருங்க, நாங்கள் இஞ்சால இடங்களை பாருங்க, நல்ல கிளைமேட்டாக இருக்குதுன்னு பாருங்க.
பாருங்க, அங்கே ஒரு டிராக்டர் ஒன்று போகுது பாருங்க. டிராக்டர் அந்த ரோட்டால் வரலாம், கொஞ்சம் லேட் ஆகும். அதால் வர லேட் ஆகும். அது சுற்றி வரணும், அங்கேருந்து சுற்றி வரணும். பைக்கில் வருவாங்க, பைக்கில் வரல சரிப்பட்டு வரா. பைக் நடையில் வந்தால் ஒரு உடம்புக்கு இது ஆரோக்கியம். நடந்து வர்ற மாதிரி வராது ஒரு காலம். பாருங்க, இந்த தண்ணிண்ட நீளத்தை பாருங்க. இதில் இறால் வர்றாங்கன்னு சொல்லுவாங்க. இறால் உற்பத்தி இந்த சீசனில் இறால் உற்பத்தி ஆகும்னு சொல்கிறாங்களா? உண்மையாவே? ஓ, இந்த சீசனில் இறால் உற்பத்தி ஆகும். அப்போ இறால் கூட்டில் தான் கட்டுவாங்க இந்த டைமில்.
நாங்கள் போன முறை இழுத்த நாங்கள் இல்லை. அதான்.
போன முறை இழுத்தோம். ஓ ஓ, இப்படியே நாங்கள் போய் அங்கே நடக்கிறத பார்ப்போமா? பாருங்க, இதுக்கால போய் கொண்டு இருக்கிறோம். கொஞ்சம் ஊருக்கையும் தண்ணி வந்துருக்கு இந்த இதால் பாருங்க, அதுக்கு அந்த பாதிப்பு பாருங்க. மழை பெஞ்சபடியாக தொழிலாளர்கள் வந்து நல்ல கவலை நிலையில் காணப்படுகின்ற தொழில் பாருங்க. இந்த வாழ்வாதாரங்கள் என்ன பாதிப்பாக போகுதுன்னு தெரியல பாருங்க. அந்த வாடிகள் உடைஞ்ச நிலை காணப்படுகின்றது பாருங்க. அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு அதுக்கு காசுகள் தேவைப்படப்படும். இப்போ நாங்கள் அங்கே போய் கடற்கரையில் என்ன நிலைமைன்னு போய் பார்க்க போகிறோம். திடீர்னு இன்றைக்கு என்ன புயல் ஒன்று உருவாகுன்னு சொன்னாங்க. உண்மையோ பொய்யோன்னு தெரியல. பார்ப்போம், அதையும் போய் பார்ப்போம். 26 தாழமுக்கம். ஆ, அது சொல்லுது 26ஆம் தேதி தாழமுக்கமா. அப்போ இன்னும் மழை காரணமாக பாருங்க, அவன் பாதிப்புகள் பாருங்க, வெள்ளங்கள் இந்த அங்கால பாருங்க, வெள்ளங்கள் காணப்படுகின்றதுங்க. அதால் இப்படியே இனி ஊருக்கெல்லாம் போவோம். வெள்ளங்கள் ஊருக்கு போனால் அந்த வாழ்வாதாரங்கள் பாதிப்படையும். சாப்பிட்றதுக்கு வாழ்வாதாரங்கள் இல்லாம போகும். நோய்கள் ஏற்படும். ஆமாம், நுளம்புகள் பெருக போகுது. கொஞ்சம் கஷ்டம்தான். என்ன செய்கிற, மழை அந்த சீசனுக்கு மழை வரும் தான். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி கொண்டுக்கோணுமா. இப்போ நாங்கள் அங்கே போய் கணக்கை கேட்காம அங்கே போய் நாங்கள் போய் பார்ப்போம். ஏன்னா உங்களுக்கும் ஒரு இதாக இருக்கும். நாங்கள் அங்கே போய் பார்ப்போம் வீடியோவை.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல் மிகவும் சீரற்ற நிலையில் காணப்படுகின்றபடியாக இப்போ எல்லா படகுகளையும் விசைப்படகுகளையும் இப்போ வீட்டுக்கு கொண்டு செல்ல போகிறார்கள். அதே மாதிரி தான் இப்போ டிராக்டர் ஒன்று வந்து இதோ அங்கே ஒரு விசைப்படகு ஒன்று ஏற்றி கொண்டு இருக்கின்றார்கள். வாருங்கள், நாங்கள் உங்களுக்கு கொண்டு போய் காட்டுவோம்.
எல்லாரும் இந்த விசைப்படகுகளும் அதை மீன் பிடிக்க வலைகளையும் கொண்டு போய் கொண்டு இருக்கிறேன் பாருங்க. ஜூம் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. எங்களை போன அவ்வளோ இந்த குவாலிட்டி இல்லை, என்னாலும் நார்மலாக போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, ஜூம் போட்டு காட்டுறேன் இல்லைங்க. நாங்கள் கிட்டேயும் போய் காட்டுறோம் உங்களுக்கு.
பாருங்க, பாருங்க, இஞ்சால வெள்ளங்களை பாருங்க, குளத்துல தண்ணி ரம்பிட்டு பாருங்க. பாருங்க, ரோட்டை மீறி வெள்ளங்கள் காணப்படுகின்றது பாருங்க. மழை பெய்த காரணமாக ரோட்டை மீறி வெள்ளங்கள் காணப்படுகின்றது பாருங்க. இதால மீனவர்கள் கடந்து வாரம் கரிய கணக்க கஷ்டத்துக்கு மத்தியில் நடந்து வரேன் பாருங்க. இப்படியே போனால் வெள்ளங்கள் முட்டி கொண்டிருக்கும் பாருங்கோ. அங்காலையும் போய் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கோ. அவங்க ரோட்டை கடந்து வெள்ளம் ஏறி இருக்கு பாருங்க. பார்த்தாலும் வெள்ளங்களாக காணப்படுகின்ற பாருங்க. இது பாருங்க, இஞ்சால பாருங்க, ஊர் மனைக்கேம் வெள்ளங்கள், ஊருக்கேலையும் இஞ்சால வெள்ளங்கள் பாருங்க. பாருங்க, ஊருக்குள்ள பாருங்க, தண்ணி எல்லாம் பாருங்க, பார்க்கக்கூடியா இருக்கு பாருங்க. ஊருக்க தண்ணி பாருங்க, இந்த வயல் இப்படியே இனி இன்னும் ஒரு மழை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதால் பாருங்க, இனி இது உள்ளுக்க போயிடும் வெள்ளங்கள். உள்ளுக்க போனால் கொஞ்சம் கஷ்டம்தான் பாருங்க. பாருங்க, இஞ்சாலையும் வெள்ளங்கள் பாருங்க, எவ்வளோ காணப்படுகின்றது பாருங்க. இதனால் மக்கள்கள் நடக்க சிரமங்கள் பாருங்க. வெள்ளங்கள் இந்த மத்தியிலும் இப்போ கடற்கரைக்கு வந்து செல்கிறேன் பாருங்க. பாருங்க, ஒரு ஐயா போய் கொண்டு இருக்கிறார் கடற்கரைக்கு. அந்த வெள்ளத்தை தாண்டி தான் இப்போ போகிறார் பாருங்க. இப்படி பாருங்க, இது இப்படி இந்த வெள்ளங்கள் ஊர் மனைக்கே போகும். ஏக கொஞ்சம் போயிட்டு ஊருக்குள்ள பாருங்க. மற்ற இன்னும் ஒரு பூசல் காரணமாக பாருங்க, இன்னும் மழை பெஞ்சால் வெள்ளங்கள் ரம்பி ஆக்கள் வீடுகள் வெள்ளங்கள் புகுந்து போடும் பாருங்க. இப்படியே இந்த வீடியோ முடிச்சுக்கொண்டு எங்கள் சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் எங்களுக்கு ஒரு வகை சப்போர்ட்டாக இருக்கும்னு கேட்டுக்கொண்டு இப்போ வீடியோ முடிக்கலாம்.